Hallelujah.
ஸ்தோத்திரம்.
Praise the Lord. ஒன்று தெசலோனிக்கர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உங்களுடைய வேதாகமத்தை திறந்து கொள்ளுங்கள். ஒன்று தெசலோனியர் நான்கு பதினாறு. First Thessalonians chapter four verse sixteen. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பதினேழாம் வசனம். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். எக்காள சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்காள சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடுவோம். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடுவோம். தேவ எக்காளம் வானில் தொனிக்கும், தேவாதி தேவனே வந்திடுவார். தேவ எக்காளம் வானில் தொனிக்கும், தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்காள சத்தம் வானில் தொனித்திடுமே, என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்காள சத்தம் வானில் தொனித்திடவே, என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். ஹல்லேலூயா. நல்ல தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் இயேசு ராஜா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் எங்களை ஒரு குடும்பமாய் கூட்டி வைத்து இந்த சிக்காகோ பிரேயர் லைன்ஸ்ல நாங்கள் வந்து உம்மை அப்பா உம்மை ஆராதிக்க, ஜெபிக்க, உம்முடைய வேத வசனத்தை நாங்கள் தியானிக்க எங்களுக்கு தந்த இந்த நல்ல தருணத்துக்காக உம்மை துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்படைக்கிறோம். ஆவியானவர் அப்பா நீர் கிரியை செய்யட்டும். எங்களுடைய மனக்கண்களை திறந்து உம்முடைய சத்தியத்தை அறிந்து கொள்ளும். சத்தியம் நாங்கள் அறிந்து கொண்ட சத்தியம் எங்களை விடுதலையாக்க வேண்டுமாய் கெஞ்சுகிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சுகிறோம். எல்லா துதி கனம் மகிமை இயேசுராஜா ஒருவருக்கே செலுத்தி இந்த ஜெபத்தை தாழ்மையோடு ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. எக்காள சத்தம் வானில் தொனித்திடுமே, என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுத்துக்கிற இந்த தலைப்பு, இந்த செய்தியின் தலைப்பு என்னால் என்னவென்றால் எக்காள சத்தம், the sound or the voice of the shofar.
அந்த எக்காளம் என்றால் ஷொஃபார் என்பது ஒரு ஆட்டுக்கடாவுடைய கொம்பிலே உருவாக்க உருவாக்கின ஒரு instrument. It is a instrument made of a ram's horn. Okay, அது வந்து ஒரு அருமையான ஒரு முதல் முதலாக மனிதன் கண்டுபிடித்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கூட நம்ம சொல்லலாம், ஒரு வாத்தியம் கூட சொல்லலாம். ஒரு ஏன்ஷியன்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் ஷொஃபார். சில நம்முடைய ஆங்கில பைபிளில் ட்ரம்பெட் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் ஷொஃபார் வந்து தான் கரெக்டான ஒரு டேர்ம் நான் சொல்லுவேன். இந்த நாளிலும் இது ஒரு விசேஷித்த நாள். இந்த விசேஷித்த நாள் யூத மக்கள் இதை வந்து யோம் த்ருவா இல்லாட்டி ரோஷ் ஹஷனா என்று சொல்லி இந்த வ வருடத்தின் முதல் நாளாக அவர்கள் கொண்டாடுகிற ஒரு நாள். இந்த நாளிலே கர்த்தர் இந்த அண்ட சராசரத்தை படை படைத்திருக்கிறார் என்று சொல்லி அவங்க நம்புகிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த நாளில் it is a judgment day, Yom தின்னு கூட சொல்கிறாங்க. It's a day of judgment. அப்போ இந்த நாளிலே நாம் நாம் மனம் திரும்பி கர்த்தருடைய சமூகத்திலே நாம் வரக்கூடிய நாள் இது. வேதத்திலே இந்த வேதாகமத்திலே இருக்கிறதா? ஆம், வாசிங்க. இந்த வெக்காலத்தை பற்றி நாம் எண்ணாகமம் பத்தாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இதற்கு இந்த அந்த ஆதி இஸ்ரேல் மக்கள் வந்து எப்பெல்லாம் இந்த எக்காலத்தை ஊதுறாங்கன்னு பார்த்தா, வாசிங்க எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிங்க. மூன்றாம் வசனம், ஐந்தாம் வசனம், ஒன்பதாம் வசனம், பத்தாம் வசனம். மூன்று, ஐந்து, ஒன்பது, பத்து வாசிங்க. எடுத்தவங்க வாசிங்க.
அவைகளை ஊதும்போது சபையார் எல்லோரும் ஆசரிப்பு கூடார வாசலில் உன்னிடத்தில் கூடி வர வேண்டும். நீங்கள் அவைகளை பெருந்தொனியாய் முழ முழக்கும்போது கிழக்கே இறங்கி இருக்கிற பாளையங்கள் பிரயாணப்படக்கடவது. அவை
அதுக்கப்புறம் ஐந்தாம் வசனம் வாசிங்க. ஸோ முதல் வந்து மூணாம் வசனத்தில் பார்த்தோம், மக்களை வந்து கூடி வர செய்கிற ஒரு எக்கால சத்தம். அப்போ இந்த சத்தம் எதுக்கு? To gather people. So கர்த்தருடைய ஒரு விருப்பம் என்னென்றால் நாம் எல்லாரும் ஒன்றாய் இருக்கணும். We need to be together, united as one. We need, and when we hear the sound of shofar, நாம் இந்த எக்கால சத்தத்தின் தொனியை நாம் கேட்கும் பொழுது நாம் என்ன செய்யணும்? ஒன்றாய் கூட வேண்டும். ஐந்தாம் வசனத்துல பார்க்குறோம், அதே எண்ணாகமம் பத்தாம் அதிகாரத்துல நாங்கள் பிரயாணப்பட வேண்டும். பிரயாணப்படுவதற்கு முன்பாக இந்த எக்கால சத்தம் ஊட ஊதப்படுகிறது. ஒன்பதாம் வசனத்துல பார்க்குறோம், அவர் யுத்தத்திற்கு போறதுக்கு முன்பாக இந்த சத்தத்தை, ஒன்பதாம் வசனம் வாசிங்களேன். எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல கர்த்தருடைய கட்டளை அது யுத்தத்திற்கு. வாசிங்க எண்ணாகமம் பத்து ஒன்பது, பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
Numbers chapter ten verse nine.
உங்கள் உங்கள் தேசத்தில் உங்களை துன்பப்படுத்துகிற சத்துருவுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு போகும்போது பூரிகைகளை பெருந்தொனியாய் முழங்க கடவீர்கள். அப்பொழுது உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் நினைவு கூறப்பட்டு உங்கள் பகைஞருக்கு நீங்களாகி இரட்சிக்கப்படுவீர்கள்.
ஹல்லேலூயா. இந்த எக்காளம் ஊதும் பொழுது கர்த்தர் நம்மை நினைவு கூர்ந்து என்ன பண்றாரா, நம்முடைய சத்துருக்களுக்கு விரோதமாய் நம்மை வருகிற சத்துருக்களை முறியடிக்க செய்கிறார். ஹல்லேலூயா. அப்போ வந்து நமக்கு சத்ரு யாரும் இல்லை, நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லை, நம்முடைய சத்ரு ஒரே ஒரு சத்ரு, அது சா சாத்தான். அப்போ அவன் நமக்கு விரோதமாய் வரும்பொழுது இந்த எக்கால சத்தம் என்ன, இது மூன்று விதமான சத்தங்கள் இருக்கு. அந்த எக்கால சத்தம் ஒன்று வந்து லாங் பிளாஸ்ட்னு சொல்லுவாங்க, அப்படின்னு சொல்லி ஒரு கண்டினியூஸாக ஒரு சவுண்டு. ரெண்டாவது வந்து ஷபரின்னு சொல்லுவாங்க, அது உடைத்து உடைத்து you know அப்படியே ஸ்டாக்கட்டோ மாதிரி டக்க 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 டக்கன்னு அப்படியே ஊதுற ஒரு சத்தம். அது வந்து என்ன குறிக்குன்னா, அந்த இருதயத்தின் ஒரு வேதனை, உடைந்த இருதயத்திலிருந்து வருகிற ஒரு விதமான ஒரு சத்தம் எப்படி இருக்குமோ, அப்போ மன குறிக்கிற ஒரு சத்தம். அடுத்தது வந்து சாதாரண அந்த த பிளாஸ்ட், அந்த ஒரு ஷார்ட் பிளாஸ்ட் அப்படின்னு மூன்று காரியங்கள், மூன்று விதமாய் ஊதுகிற இந்த எக்காலத்தை நாம் பார்க்கிறோம். அப்போ நம்ம வந்து நம்முடைய இருதய குமுறல்களை கர்த்தர் அறிகிற வண்ணமாக இது காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, சத்துருக்கள் முறியடிக்கக்கூடிய ஒரு சத்தம். இந்த எக்காலத்தை நாம் நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலே இருக்கிற the deep things of God, இருதயத்தின் ஆழத்திலே காணப்படுகிற காரியங்களை கர்த்தருக்கு வெளிப்படுத்துகிற ஒரு காரியமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் என்ன சொல்கிறார், அடுத்த பத்தாவது வசனம், எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். என்ன சொல்றாருன்னா, மகிழ்ச்சியான நாட்களிலே பண்டிகை நாட்கள் கொண்டாடும் பொழுது, இப்படிப்பட்ட பண்டிகை நாட்களிலே நம்ம கொண்ட கொண்டாடும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்றாரு, அந்த எக்காலத்தை நீங்க ஊதுங்க. வாசிங்க பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், எண்ணாகமம் பத்து பத்து.
உங்கள் மகிழ்ச்சியின் நாளிலும் உங்கள் பண்டிகைகளிலும் மாத பிறப்புகளிலும் உங்கள் சர்வாங்க தகன பலிகளிலும் சமாதான பலிகளும் செலுத்தப்படும் போது பூரிகைகளை ஊத வேண்டும். அப்பொழுது அவைகள் உங்கள் தேவனுடைய சமூகத்தில் உங்களுக்கு ஞாபக குறியாயிருக்கும். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றார்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த எக்காலத்தை ஊதும் பொழுது இந்த பண்டிகை நாளில் rejoicing, yes, you appointed festivals and new new moon festivals, you ought to sound the shofar. Hallelujah. அப்போ கர்த்தரை நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது இதை ஊதும் பொழுது கர்த்தர் நம்மை நினைவு கூறுகிறார். ஹல்லேலூயா. அப்போ இதெல்லாம் எதுக்கு இந்த காலத்தில் யாரும் நம்ம ஊதுறதில்லை, இந்த ஷொஃபாரோ இந்த எக்காலத்தை ஊதுறதில்லை. ஆனால் பழைய ஏற்பாட்டில் இவைகளை ஏன் இதெல்லாம் திருஷ்டாங்கலமாய் எழுதி எழுத எழுதப்பட்டிருக்கிறது. They have been written as a shadow, as a type for us to get the truth. இதிலிருந்து சத்தியத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹalleluya. ஸோ இந்த மகிழ்ச்சியான நாட்களிலே நாம் ஆனந்த களிப்போடு கர்த்தரை துதிக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்றாரு, sing unto the Lord a new song. நீங்கள் ஒரு புதிய பாடல்களை கர்த்தருக்கிற பாடுங்கள். உங்களுடைய இருதயத்தின் கா மகிழ்ச்சியினாலே நிரம்பும் பொழுது நீங்கள் சொல்லுங்க, rejoice in the Lord always and again I say rejoice அப்படின்னு பாட சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க? இன்றைய நாள் இன்றைய நாள் கர்த்தர் தந்திட்டாரே, கர்த்தர் தந்திட்டாரே, அகமகிழ்வோம் அக்களிப்போம், கர்த்தர் தந்திட்டாரே. ஆங்கிலத்தில் rejoice in the Lord always and again I say rejoice. அப்புறம் this is the day, this is the day that the Lord has made, that the Lord has made. We will rejoice, we will rejoice and be glad in it, and be glad in it. This is the day that the Lord has made. We will rejoice and be glad in it. This is the day, this is the day that the Lord has made. இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றுலேருந்து இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே ஒரு காரியம் கூறப்படுகிறது. இந்த இந்த நாள் நான் சொன்னேன் ரோஷ் ஹஷனா, you know வருடத்தின் முதல் நாள், ஒரு புதிய வருடத்தை ஆரம்பிக்கிறார்கள் யூத மக்கள். ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நேற்றோடு முடிந்தது. நேற்று சாயங்காலத்துலேருந்து ஒரு புதிய ஆண்டு ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறாவது ஆண்டு அவர் யூதர்கள் கொண்டாடுகிற ஒரு புதிய வருஷம். இந்த புதிய வருஷங்களிலே கர்த்தர் இந்த பண்டிகை நாட்களிலே ஒரு புதிய புதிய சில காரியங்கள் இஸ்ரேலும் நடக்கும் எதிர்பார்க்குறாங்க. இந்த உலகம் முழுவதும் சில காரியங்கள், சில மாற்றங்கள், சில காரியங்கள்லாம் மாற்றங்கள் நடைபெறும் என்று பல வேத விஞ்ஞானிகள், வே வேத வல்லுநர்கள் கூறுறாங்க. வாசிங்க எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஐந்தாம் வசனம் வரை.
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்களுக்கு ஏழாம் மாதம் முதலாம் தேதி எக்காள சத்தத்தால் ஞாபகக் குறியாக கொண்டாடுகிற பண்டிகை என்கிற சபை கூடும் பரிசுத்த ஓய்வு நாளாய் இருப்பதாக. அதிலே சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யாமல் கர்த்தருக்கு தகனபலி செலுத்த வேண்டும் என்று சொல் என்றார்.
என்னெல்லாம் சொல்றாரு? மெல்ல வாசிங்க, திருப்பியும் வாசிங்க சிஸ்டர்.
நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்களுக்கு ஏழாம் மாதம் முதலாம் தேதி எக்காள சத்தத்தால் ஞாபகக்குறியாகக் கொண்டாடுகிற பண்டிகை என்கிற சபை கூடும் பரிசுத்த ஓய்வு நாளாய் இருப்பதாக.
சபை கூடுகிற பரிசுத்த ஓய்வு நாளாக இருப்பதா. அதற்கா பின்பு என்ன வேற?
அதிலே சாதாரண
இருபத்தி அஞ்சு வசனம் வாசி. ஆ
அதிலே சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யாமல் கர்த்தருக்கு தகன பலி செலுத்த வேண்டும் என்று சொல் என்றார்.
ம் சாதாரண வேலை எதுவும் செய்யாமல் கர்த்தருக்கு தகன பலி. தகன பலினா ஹோல் பர்ன்ட் ஆஃபரிங். இதை வந்து பவுல் அருமையா சொல்றாரு. வாசிங்க, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்கள்ல நம்ம பார்க்கிறோம். Offer your bodies as a living sacrifice என்று சொல்றாரு. இதுதான் அப்பதான் உங்களுக்கு வந்து கர்த்தருடைய உண்மையான நல்ல சித்தம் என்ன என்று அறிவீர்கள் என்று சொல்லி பவுல் சொல்றாரு. இந்த காலை வேளையில கர்த்தர் ஆவியானவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். வாசிங்க, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். Romans chapter twelve verses one and two.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
ஹல்லேலூயா. அருமையா வாசித்தாங்க. Praise God. நம்ம மனம் இந்த காலை வேளை மறுரூபமாகணும். We have to be transformed in our mind. இங்கே தான் பிரச்சனையே. It is all between our ears. நம்மளுக்கு வந்து இந்த கர்த்தர் சொல்கிறாரு, you be transformed, do not be conformed. இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதீங்க. Be transformed. எப்படி? By the renewing of our mind. Offer your bodies as a living sacrifice. உங்களுடைய சரீரங்களை நீங்கள் தகன பலியாக, ஒரு ஜீவ பலியாக இன்றைக்கு ஒப்பு கொடுக்கலாமா? கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். இந்த நாள் ஒரு விசேஷித்த நாள். இதில் நாம் மனம் திரும்ப வேண்டும். We have to repent. ஒரு ரிப்பென்டன்ஸ் என்றால் மனம் திரும்புவதால் திரும்புவது அழகாக இருக்குது தமிழ் மொழி. நூற்றி எண்பது degree, one eighty degree turn. பல காரியங்கள் நம்ம ஆண்டவருக்கு விரோதமாக செஞ்சுட்டு அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை பேசி சிந்தித்து கொண்டிருந்தோம்னா இன்றைக்கு சொல்ல, ஆண்டவரே என்னை மன்னிங்க, ஏசப்பா என் மேலே கிருபையா இருங்க, நானும் எங்கள் எங்கள் வீட்டாரும் தவறு பண்ணிட்டோம், நாங்கள் மன்னித்திருக்கோம், எங்களை மன்னிங்க ராஜா என்று சொன்னால் கர்த்தர் மன்னிப்பார், கட்டாயம் மன்னிப்பார். அவருடைய ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று யோவான் எழுதுகிறாரு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில முதல் காரியம் மனம் திரும்புதல். இயேசுவானவர் இந்த உலகத்தில் வந்தபோது, யோவான் ஸ்நானகர் இந்த உலகத்தில் இருந்தபோது இருவரும் எப்படி இது பண்ணாங்கன்னா, முதல்ல அவங்க அவங்களுடைய பிரசங்கமே மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கு. இன்றைக்கும் அந்த பிரசங்கம் it holds good, it holds good that we have to repent for the kingdom of God is near. தேவனுடைய ராஜ்யம் மீண்டும் இந்த உலகத்திலே ஸ்தாபிக்கப்பட போகிறது. You know, இன்னொரு ரீசன், இந்த ஷோஃபாரை ஊதுற இந்த எக்காலத்தை எப்போ ஊதுவாங்கன்னா, ஒரு ராஜா வரும் பொழுது இந்த எக்காலம் ஊதப்படும். ஒரு ராஜாவின் அந்த காரனேஷன் டேன்னு சொல்லுவாங்க. அந்த ராஜா ஒரு ராஜாவாக தன்னுடைய அரண்மனையில் வந்து அந்த சிங்காசனத்தில் உட்காரும் பொழுது அவருடைய தலையில் ஒரு கிரீடம் வைக்கப்படும். அந்த நேரத்தில் அவர்கள் இந்த எக்காலத்தை மிக நேர்த்தியாய் ஊதி அவர்களை அந்த ராஜாவை வாழ்த்துவார்கள். ஹல்லேலூயா. நம்முடைய ராஜா வரப்போகிறார். ஹல்லேலூயா. இயேசு ராஜாவுடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. நாம் அந்த எக்காலம் சத்தத்திலே ஊதம் ஊதப்படும் பொழுது அவர் மத்திய வானத்திலே, நம்ம முதல் பார்த்த வசனத்துக்கே திருப்பியும் நம்ம வந்துடுறோம். ஒன்று தெசலோனிக்கர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை மீண்டும் வாசிக்க கேட்க போகிறோம். பதினாறு பதினேழு. அந்த எக்கால சத்தம் வானத்தில் ஒரு மிக ஒரு பெரிய பிரதான தூதனால ஊதப்படும். அது நம்முடைய காதுகளுக்கு கேட்கும், மரித்தோர்களுக்கும் கேட்கும், உயிரோடு இருக்க நமக்கும் கேட்கும். வாசிங்க, அது ஒரு தடவை வாசித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒன்று தெசலோனிக்கர் நாலாம் அதிகாரம் பதினாறுலேருந்து கடைசி வரைக்கும்.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள்.
நம்ம ஆயத்தமாக இருக்கிறோமா? நம்ம நம்மளை தானே ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த எக்காலம் வந்து நான் சொன்னேன், ஒரு ஆட்டுக்கடாவின் கொம்புனால உருவாக்கப்பட்டது. ஆட்டுக்கடான்னு உங்களுக்கு வந்து ஒரு ஞாபகம் வரணும். என்ன? ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் அந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரமே ஒரு விசேஷித்தமான ஒரு அதிகாரம். ஏன்னா அந்த அதிகாரத்தில் தான் ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் கர்த்தர் சொல்றார், நீ போய் உன்னுடைய ஏக புத்திரனாகிய ஈசாக்க மோரியா மலையில் நீ பலியிடணும்னு சொல்லி நடந்து போகிறாங்க. அவன் கேட்குறான் ஈசாக்கு, அப்பா கட்டை இருக்குது, எரிக்கிறது கட்டை இருக்குது, நெருப்பு இருக்குது, பலியாடு எங்கப்பா அப்படின்னு கேட்கும்பொழுது ஒரே வார்த்தை சொல்கிறார் ஆபிரகாம், அதோனாய் ஈரே, கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட நீங்களும் நானும் என்னுடைய தேவைகளை, சில காரியங்கள் இருக்குது, ஆனால் முக்கியமான காரியம் இல்லையே ஆண்டவரே என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகள்கிட்ட நோக்கி Lord is telling, அடோனாய் ஈரே, அந்த வசனத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. கர்த்தரா கர்த்தர் பார்த்துக்கொள்வார். The Lord will provide. The Lord will provide. Don't worry, my dear sisters and brothers who come to listen to the word of God. I want to finish with this. கர்த்தர் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். எப்படி ஆபிரகாம் அந்த தன்னுடைய ஒரே பேரான குமாரனை எடுத்து அந்த கத்தியை ஓங்கின போது, அப்பொழுது என்ன சொன்னார்? எஸ், அங்கே பார்த்தான். He saw a ram caught by its horns. அந்த தேவதூதன் வந்து சொன்னார், நிறுத்து ஆபிரகாமே, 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 உன் உன் மகன் மேலே உன்னுடைய கையை போடாத, உன்னுடைய கத்தியை வைக்காத, நிறுத்து அப்படின்னு சொன்னவன நின்னவனை பார்த்தான். பக்கத்திலேயே பக்கத்திலேயே ஒரு புதரில் தன்னுடைய கொம்புகள், அந்த ஷொஃபாரா உண்டாக்கப்பட்ட அந்த கொம்பு அந்த புதரில், முள் புதரில் மாட்டிக்கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை பார்த்தான். அதை வெட்டினான். அந்த புதரை வெட்டி அந்த கடாவை எடுக்கும் பொழுதே யோசிச்சு பாருங்க, அது எப்படி இருந்திருக்கும்னா, முள்முடி சூட்டப்பட்ட இயேசுவின் ஞாபகம் அவனுக்கு வந்திருக்கலாம். ஏன்னா அந்த கடாவை சுற்றி அந்த முள்கள் இருந்திருக்கும். ரெண்டாயிரம் அது நடந்து ரெண்டாயிரம் வருஷம் கழித்து அதே மலையிலே, அதே மோரியா மலையிலே இயேசு கல்வாரி சிலுவையிலே முள்முடி சூட்டவராய் சூட்டப்பட்டவராய் அடிக்கப்பட்டவராய் சிலுவையிலே அறையப்பட்டார். இந்த காலை வேளையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்காய் மரித்தார். நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறோம். உண்மைதான். நாம் நம் பாவங்களெல்லாம் விட்டுவிட்டோம். நாம் பரலோகத்திற்கு நேராக ஒரு அந்த பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ், அந்த ஜான் பனியன் எழுதி கொண்ட மோட்ச யாத்திரை, அதே போல நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் மோட்சத்தை நோக்கி. ஆனால் இந்த சத்தியத்தை தெரியாத அநேக மக்கள் இந்த உலகத்தில் ஜீவித்து கொண்டிருக்காங்க. There are millions who do not know the truth. Hallelujah, hallelujah. ஒரு சார்லி கர்க், ஒரு சார்லி அந்த யூஎஸ் பார்த்தோம். அந்த சார்லி வந்து ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்காக போய் சத்தியத்தை, தேவ சத்தியத்தை பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். He was preaching the word of God. He was preaching that Jesus is the only way, the truth and the life. Charlie Kirk. என்ன நடந்தது? ஒரு இளைஞனாலே சுட சுட்டப்பட்ட சுடப்பட்டு தன் ஜீவன் ஒரே நிமிடத்தில் அவனுடைய ஜீவன் அந்த கழுத்தில் அந்த முக்கியமான இரத்த குழாய்கள் சென்று கொண்டிருக்க அந்த கழுத்தில் அந்த புல்லட் பாய்ந்ததுனாலே சில நிமிடங்களிலே அவன் ஜீவன் விட்டு மரித்தார். ஒரு இரத்த சாட்சியாக மரித்தார். தேவனுக்காக உண்மையாக இருந்த ஒரு சார்லி.
அவருடைய மனைவி சொன்ன அதுக்குடைய அவனுடைய தி மெமோரியலில் வந்து தன்னுடைய அவனுடைய மனைவி பேசினார்கள். எல்லாரும் அழுதுட்டாங்க. லட்சக்கணக்கான பேர் அதுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவன் மனைவி சொன்னாங்க, அந்த காரியம் இந்த காரியத்தை செய்த அந்த மனிதனை நான் மன்னிக்கிறேன், I forgive him. இப்படிப்பட்ட இளைஞர்களுக்காக தான் சார்லி கர்க் தன்னுடைய வாழ்க்கையே செலவழித்தார், தன்னுடைய ஜீவனை கூட விட்டார் என்று சொல்லி அவங்க சாட்சி கூறினார்கள். அருமையான சகோதர சகோதரர்களே, ஒரு சார்லி இறந்திருக்கலாம், ஆனால் இங்கே எத்தனையோ பேர், பதினஞ்சு பேர் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இதை மீண்டும் நெட்டில் நிறைய பேர் யூடியூப்பில் போடும்போது இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் இதை கேட்பார்கள் இந்த செய்தியை. நாம் இயேசுவை பற்றி அறிவிக்கலாமே. அநேக இரத்த சாட்சிகளாய் இன்றும் கிறிஸ்துவுக்காக மரித்து கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவிலும் பல வெளிநாடுகளிலும். கர்த்தருக்காக ஜீவனை கொடுக்க நீங்களும் நானும் தயாரா? இந்த சுவிசேஷத்திற்காக, இந்த நற்செய்திக்காக, இதை அறியாத மக்கள் நரகத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறாங்க. They're going to an eternal hell, eternal place of separation from the Lord Jesus Christ. They are going to an eternity where, a lost eternity, where they will not be able to return back at all. You and I are living in faith, we are living in peace, we are living in joy, and God has blessed us. நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்பா, இந்த வேளையிலும் எங்களோடு கூட நீர் இடைப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, நாங்கள் எங்களை மன்னிங்கப்பா. நாங்கள் சுயநலமாய் இந்த நற்செய்தியை நாங்களே பெற்றுக்கொண்டு இதை நாங்களே வைத்து கொண்டிருக்கிறோம் எங்களுக்குள்ளே. இதை நாங்கள் பறைசாற்ற, எக்காளம் ஊதி பறைசாற்ற, அந்த எக்கால சத்தம் ஊதுவதற்கு முன்பாக எத்தனை பேரை ரட்சிப்புக்குள்ளும், எத்தனை பேரை கர்த்தருக்குள்ளே நாங்கள் கொண்டு வர முடியுமோ அத்தனை பேரை நாங்கள் கொண்டு வர நீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் கெஞ்சுகிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்படைக்கிறோம். எல்லா துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு ராஜாவின் நாமத்திலே கெஞ்சுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.